Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு வேதியியலில் கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்களில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் பார்க்க போகிறோம். ஐம்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் ஐம்பது. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள்.
என்னாச்சு
எங்க இருக்கு?
Good morning.
Water போட்டியா?
சார் கூப்பிட்டாங்க.
ஐந்தாவது கேள்வி ஈக்குவேஷன்லாம் வந்து எழுதி பார்த்துட்டு ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அப்புறம் ஆன்சரை சூஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு விடை உள்ளது. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகளாக அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள்.
நானே
பத்து கேள்விகள் முடிஞ்சு இன்னும் நாற்பது கேள்விகள் தான்.
வாங்கியாச்சு.
எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஐஸ் தண்ணி
ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம்.
நீங்க லாகின் பண்றீங்களா? ஆ, மெயில் ஐடி கொடுத்தா ஆன்
இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இரண்டு மதிப்பெண் வினா, ஐந்து மதிப்பெண் வினாலாம் அப்லோட் பண்ணுவோம்.
ஆ, சரி சரி. பாக்குறேன் கொஞ்சம்.
முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன் ரெண்டு பேர்த்துக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க.
சொல்லியிருந்தாங்க. ஸ்கூல் ட்ரெஸ் தான் டியூஷன்.
கேள்வி மட்டும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம்.
அருண் ஏற்கனவே வாங்குற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனா இந்த வீடியோவே இல்லையே அவங்க
நான் கேட்டேன் ஸ்னேகா அவங்க வீடியோ போடுறாங்களா நான் வந்து எழுதணும் சப்போஸ் சிஸ்டம் சிஸ்டம் வந்து சென்ட் பண்ணாங்க. இல்லைன்னா முகேஷ் போயிட்டு ஏதாவது வீடியோ சென்ட் பண்ணுவாங்க. ம்.
முப்பது கேள்விகள் முடிஞ்சு இன்னும் இருபது கேள்விகள் தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கும் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்கட்டும்.
அது இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே நடந்துட்டு இருக்கிறதுனால அது இது ப்ராக்டிஸ் இன்னைக்கு ரெண்டு மணி வரைக்கும்.
கேள்வியை நல்லா ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஆன்சர்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, புரிஞ்சு படிச்சுட்டு போங்க. ஒன் வேர்டில் நீங்கள் அதிக மதிப்பெண் எடுக்கணுன்னா creativequestions படிக்கணும். கிரியேட்டிவ் கொஷின்ஸ்னால் ஆக்கப்பூர்வமான கேள்விகள். ஆக்கப்பூர்வமான கேள்விகள் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண்கெலாம் நாங்கள் வீடியோஸ் பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எப்படி இருக்கு
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். நாற்பது கேள்விகள் முடிஞ்சு இன்னும் பத்து கேள்விகள் தான்.
அப்பதான் நம்மளுக்கு
இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா அண்ட் then நீங்கள் நீட்டுக்கும் மெட்டீரியல் கேட்டிங்கனாலும் நீட்டுக்கும் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
எனர்ஜி.
நான் தான் போய் கடையில் வாங்கிட்டு வந்துடுவேன். நேத்தெல்லாம் அப்படிதான் சொன்னேன். நானும் நான் வீட்டில் போய் தோசை சுட்டு தேங்காய் சட்னி அரைச்சி தரேன் அப்படின்னேன். நான் சாப்பிடாமலே மாத்திரை போட்டுக்கிறேன் அப்படின்னேன். ஏன் அப்படின்னு, இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னேன்.
உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாங்கள் அப்லோட் பண்ணுறோம்.
அப்புறம் போகிறவங்க சும்மா இருக்க முடியாது, வாங்கி ஒரு சிக்கன் ரைஸும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.